வணக்கம். பொதுவாக நம்மில் நிறைய பேர் அலுவலகத்தில் நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை பார்த்துவிட்டு வீட்டிற்கு சென்றதும் உடனே டிவியில் உட்கார்ந்து விடுவார்கள். இது உடல் ரீதியாக பல நோய்களை கொண்டு வந்துவிடும். அதாவது தற்போதைய சூழ்நிலையில் பலரும் ஒரே இடத்தில் கணினி முன்னால் அதிக நேரம் உட்கார்ந்து கொண்டு பணிபுரிகிறார்கள். அதிக நேரம் உட்கார்ந்திருக்கும் பொழுது உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவது நிச்சயம் என்று மருத்துவ ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. பொதுவாக ஒரே இடத்தில் நீண்ட நேரம் தொடர்ந்து உட்கார்ந்து கொண்டு வேலை செய்பவர்கள் வெயிலில் அதிக நேரம் வேலை செய்பவர்களை காட்டிலும் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் உண்மை. அதே சமயத்தில் இது தவிர்க்க முடியாத ஒன்றும் கூட. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது இப்படி தொடர்ந்து ஒரே இடத்தில் உட்கார்ந்து வேலை செய்வதால் என்ன பிரச்சனைகள் வரும், இதை எப்படி சரி செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். மிகவும் பயனுள்ள இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள்.
தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்த மறக்காதீங்க.
முதலில் முதுகு வலி. நம்மில் பல பேர் முதுகு வலியால் அவதிப்படுகிறார்கள். இது எதனால் ஏற்படுகிறது என்றால், உடலில் உள்ள தசைகள் எந்த ஒரு அசைவும் இல்லாமல் நீண்ட நேரம் உட்கார்ந்து இருந்தாலும் கூட இந்த முதுகு வலி ஏற்படும். அதுவே நீண்ட நாட்கள் தொடர்ந்தால் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். ஆகவே எப்பொழுதும் தொடர்ந்து ஒரே இடத்தில் உட்காராமல் உடலுக்கு ஏதேனும் அசைவை கொடுப்பது நல்லது. அடுத்து தொடர்ந்து உட்கார்ந்து கொண்டே வேலை செய்வதால் முதுகு வலி மட்டுமல்லாமல் வேறு சில வகையான பிரச்சனைகளும் நம்முடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடும். அதாவது ஆரோக்கியத்திற்கு தேவையான கொலஸ்ட்ராலில் உள்ள லிப்போபுரோட்டீன் அளவு குறைந்துவிடும். மேலும் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரத்திற்கு மேல் ஒரே இடத்தில் உட்கார்ந்தே இருப்பவர்களில் ஐம்பத்தி நாலு சதவீதம் பேருக்கு உடலின் செயல்பாடுகள் குறைந்துவிட வாய்ப்பு உண்டு என்றும், இதனால் உடலின் முக்கியமான உறுப்புகள் பாதிக்கப்படக்கூடும் என்றும் மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், சர்க்கரையின் அளவுகள் சீராக இருக்காது. அத்துடன் தசைகளும் எலும்புகளும் வலுவிழக்கும். குறிப்பாக கழுத்து முதுகு பகுதி தசைகள் இறுகி வலியை உண்டாக்கும். உடலின் கொழுப்புத்தன்மை அதிகரித்து உடல் எடை அதிகரிக்கக்கூடும் என்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். மேலும் உடலில் இயக்கம் இல்லாத பொழுது போதிய இரத்தம் மூளைக்கு செல்லாது. இதன் காரணமாக செல் வளர்ச்சி பாதிக்கப்படுவதால் இளமையிலேயே முதிய தோற்றம் உண்டாகும் வாய்ப்பு அதிகம் ஏற்படும் என்றும் சீரான ஹார்மோன் சுரப்பும் தடைபடும் என்றும் கூறப்படுகிறது. முக்கியமாக ஒருவர் தொடர்ந்து மூன்று மணி நேரம் உட்கார்ந்து கொண்டே இருந்தால் அவருக்கு நிமிடத்திற்கு ஒரு கலோரி மட்டுமே எரிய ஆரம்பிக்கும். அது மட்டுமல்லாமல் அவர்களின் இரத்த குழாய் சுருங்க ஆரம்பிக்கும். இதனால் சர்க்கரை நோய் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. தொடர்ச்சியாக நீண்ட நேரம் உட்கார்ந்திருந்தால் உடலில் உள்ள கொழுப்பை கரைக்கும் நொதிகள் மிகவும் குறைந்துவிடும். இதனால் கெட்ட கொழுப்புகள் அதிகரிப்பதால் உடலில் பல பாதிப்புகள் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் கால்களை தொங்கவிட்டபடி மணிக்கணக்கில் வேலை செய்வது கால் பகுதிகளுக்கு இரத்த ஓட்டம் சீராக செல்லாமல் தடை ஏற்படுகிறது. இதனால் கால்களில் பிடிப்பு, வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பொதுவாக உட்கார்ந்து கொண்டே வேலை செய்பவர்கள் குறைந்தது ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் ஒரு முறை எழுந்திருந்து சிறிது நடக்க வேண்டும். குறைந்தது ரெண்டு நிமிடங்கள் முதல் ஐந்து நிமிடங்கள் கழித்துதான் மீண்டும் அமர வேண்டும்.
இவ்வாறு செய்யும் பொழுது உடல் அசதி ஏற்படாமல் தடுப்பதும் அல்லாமல் மெட்டபாலிசம் சிறப்பாக செயல்படும். அதே போன்று உட்கார்ந்து வேலை பார்ப்பதால் ஏற்படும் முதுகு வலி ஓடிப்போகும். மேலும் அலுவலகத்தில் வேலை செய்யும் பொழுது முதுகை வளைக்காமல் நிமிர்த்தி உட்கார்ந்து கொண்டு வேலை செய்ய வேண்டும். பொதுவாக இது போன்று அமர்ந்து கொண்டே வேலை செய்பவர்கள் பெரும்பாலும் காலை உணவில் கார்போஹைட்ரேட் குறைத்து புரதம் மற்றும் நல்ல கொழுப்பை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் அதிக பசி ஏற்படாது என்பதால் தேவையற்ற அதிக கலோரிகள் சேர்வது தவிர்க்க முடிகிறது. முக்கியமாக இவர்கள் தினமும் ஒரு மணி நேரமாவது வேகமாக நடைபயிற்சி செய்வது அவசியம். மேலும் மாடியில் உங்கள் அலுவலகம் இருந்தால் ஏறும் போதும் இறங்கும் போதும் லிப்டுகளை பயன்படுத்தாமல் படிக்கட்டுகளை பயன்படுத்தினால் அது உயிர் சக்தியை அதிகப்படுத்தும். பொதுவாக நமக்கு அமையும் பணி உட்கார்ந்து செய்யக்கூடியது என்றால் அதை தவிர்ப்பது கடினம்தான். அதை ஈடுகட்டும் வகையில் பிற உடற்பயிற்சிகள், உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளை மற்ற நேரங்களில் கட்டாயம் செய்ய வேண்டும். முக்கியமாக உடலுக்கு தசை இயக்கம் நடக்கிற மாதிரி உழைப்பை கொடுத்து கொண்டே இருப்பதுதான் சரியான வாழ்க்கை முறை. அப்போதுதான் நீண்ட ஆரோக்கியத்தோடு வாழ முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்தடைய நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.